ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப குயிக்காக ஒரு Lunch Box Recipe பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து லைட்டாக வறுத்துட்டு இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதே மாதிரி ஒரு 5-6 பல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது 2 பெரிய சைஸ் தக்காளி நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் பச்சை பயிரும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு 1 கப் அரிசி அரை கப் பச்சை பயிறு எடுத்துருக்குறோம். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு 3 விசில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா செம டேஸ்ட்னா பச்சை பயறு சாதம் ரெடி.